பேய்க்கும் பிடிக்கும் இந்த காதலை கேரட் ஆட்வர்ட்ஸ் பிரியா ஆனந்த் தயாரிக்க ஆனந்த் பால்கி எழுதி இயக்கி தரண்குமார் இசையமைத்து முதல் முறையாக சோனியா அகர்வாலுடன் நடித்து வெளிவரவுள்ள பேய் காதல் சரிகமா ஒரிஜினல் வழங்கும் இந்த பாடலின் பிரஸ் மீட் இப்போது மேடை கழைக்கிறோம் இயக்குனர் ஆனந்த் பால்கி அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி வந்ததுக்கு பேய் காதல் இது என்ன சும்மா நானும் தரனும் வீர் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவல் நானும் தரன் சோனியா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு ஸோ தரன்ட்ட சும்மா ஒரு கான்செப்ட் ஒரு இருக்க ஐடியா இருக்குது பண்ணலாமா அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இமீடியேட்டாக ஒரு ஒரு ட்ராக் ஒன்று காமிச்சார் இந்த மாதிரி ஒரு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது ஸோ அப்புறம் லிரிக்ஸ் பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லும்போது சரி வேறு ஏதாவது லிரிக்ஸஸ் பார்க்கலாம் அப்படின்னும் போது இவர் வந்து இல்லை இல்லை நீங்கள் தான் லிரிக்ஸ் எதுனோன்னார் எனக்கும் பேய்க்கு ரொம்ப தூரம் ஐடியா தான் வந்தது பட் லிரிக்ஸ் எதை சொன்னார்ன்னு சொல்லிட்டு பெரிய ஒர்க் கொடுத்துட்டாரு அதுக்கப்புறம் நைட்லாம் உட்காந்து எல்லாம் பேயை பற்றி யோசித்து நீ நைட்டு தூங்காமல் இருந்தது தான் அது கருத்து பட் எழுதி ஓரளவுக்கு கோர்வையாக வந்து அவர்கிட்ட கிட்ட காமிச்சேன் அப்ரூவல்லாம் கொடுத்தாரு தரனு நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு இப்படியே போயிடலாம் அப்படின்னு அப்படி தான் அப்புறம் ஒரு ரொம்ப அழகான ஒரு பேய் தேவைப்படுது ஸோ சோனியா கிட்டே மாரிட்டா ஃபோன் பண்ணி சோனியா இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தரனோடு பண்ணுறோம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு ஸோ ஷீ அக்செப்டட் யூ வெரி மச் சோனியா தேங்க்ஸ் ஃபார் பீங் எ பார்ட் ஆஃப் திஸ் வீடியோ ஆல்பம் அண்டு இதெல்லாம் எடுத்து முடிச்ச அப்புறம் சரிகமாக கிட்ட போட்டு காமிக்கும்போது அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒரு கிட்ஸ் ஹேவையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க ஐ அட் ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஹோல் ப்ராஜெக்ட் இப்படி தான் வந்தது இதுக்கு பின்னாடி இதுக்கு மேலே ஒரு பெரிய கதைலாம் இல்லை ரொம்ப சிம்பிளான ஒரு நாட்டு அவர் அழகாக எடுக்கணும்னு சொல்லிவிட்டு முக்கியமாக டான்ஸ் மாஸ்டர் தேவைப்பட்டது நிறைய பேய்கள் தேவைப்பட்டது யாசர் அகேன் இஸ் அ குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட் என்ன அப்படின்னு சொல்லும்போது டிஎன்ஏ ஸ்கூல் நடத்திட்டுருக்கார் டான்ஸ் ஸ்கூல் ஸோ அவர் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க போர் நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அழகழகாக வித்தியாசமாக போய்ங்களாம் அவரும் கொண்டு வந்தார் ஸோ இப்படி தான் சேர்ந்து உருவானது தான் அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர் மை பெட்டர் ஹாஃப் பிரியா ஆனந்த் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னும்போது காசு திருப்பி வருமா அப்படின்னு கேட்டாங்க சரி எனக்கு கன்ஃபார்ம் தெரியாது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம் ஸோ ஸ்ரத்தா ஆனந்த் என் பொண்ணு இதில் நடிச்சிருக்காங்க குட்டி அனபில் நடிச்சது என்னோடய டாக்டர் தான் ஸோ இது ஒரு ஜஸ்ட் அந்த எக்ஸ்பீரிமெண்ட் ப்ராஜெக்ட் அண்ட் ஐ திங்க் இட்ஸ் டர்ன்ட் அவுட் வெல் நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க தேங்க் யூ தேங்க்யூ வெனி திங் டு வாஸ் செக் குட் ஈவினிங் ஒன் அண்ட் ஆல் யூர் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் யோர் டைம் அண்ட் அட்டன்ஷன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிலீஸில் நம்ம பாட்டு நம்ம கோரியோகிராஃபி பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மூமெண்ட் அண்ட் நீங்களே பார்த்துருப்பீங்க அண்ட் ஆடியன்ஸ் சைட்லேருந்து தோ இட் ஹாஸ் பீன் ஒன் வீக் ஆஃப் ரிலீஸ் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டுருக்கு இம்பார்ட்டன்ட்லி இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் எப்படி ஒரு டைலாக் இருக்கும் ஒரே நாள் ராத்திரியில் பாட்டு போட்டு கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பட் ஆனால் அது சத்தியமாக கிடையாது நாங்கள் வந்து ஒரு டேரக்டரோட விஷன் இருந்தது இதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப பெரிய ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க டேரக்டர் அண்ட் தரன் சார் அது ஒரு நம்ம ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாரு தரன் சார் வந்து அண்ட் டேரக்டரோட விஷன் ரொம்ப பயங்கரமாக இருந்தது லைக் அவரு அவர் சில வேலையெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு இடி பாட்டு இருந்தது அவருக்கு அண்ட் சோனியா மேம் தேங்க்யூ ஸோ மச் நினைக்கவே இல்லை நாங்கள் சும்மா கேட்டதுக்காக ஓகே அப்படின்ட்டாங்க ஷீ எலிவேட்டட் த சீன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அலம்துல்லா நீங்களும் பார்த்து ரசிப்பிங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் ஸ்ப்ரெட் சம் லவ் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நன்றி டைம் எடுத்து இங்கே வந்து இது ஒரு மூன்று நிமிஷம் பாட்டு தான் ஆனால் நிறைய பேருங்களுக்கு இன்றைக்கி இந்த இண்டிபெண்டன்ட் சாங் வந்து ஒரு சினிமா மாதிரி இது ஒரு சினிமாவுக்கு எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறோமோ அதே அளவுக்கு தான் இது வந்து நாங்கள் ஒரு படமாக தான் பார்க்குறோம் ஸோ நான் பண்ணிட்டு வந்த வரிசையான பாடல்களில் இது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடல் ஏன் அப்படின்னா அந்த டேரக்டர் தெரியாமல் என்னை வந்து இதில் நடிங்க அப்படின்ட்டாரு ஏன் அப்படின்னு கேட்டேன் ஏன்னா அவர் ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரியில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் நிறையா ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க இல்லை ஏன்னா அந்த சாங்கை நாங்கள் ஒர்க் பண்ணும்போது சரி நீங்களே நடிங்க சரி நான் ஏதோ ஒரு பேயாக இருப்பேன் அப்படின்னு பார்த்தேன் கடைசியில் என்னை வந்து இதில் மெயின் கேரக்டராகவே நடிக்க வச்சுட்டாரு ஸோ அவருக்கு தான் நான் தேங்க்ஸ் சொல்லணும் ஸோ இந்த பாடல் இது வந்து ஜென்ரலாகவே எனக்கு இந்த கோஸ்ட் பேய் இதுனா ரொம்ப பிடிக்கும் ஸோ அதனால் இதில் நிறையா எஃபர்ட் போட்டு சொன்னோடனே அவர் ஒரு ஒரு பேய் பேராக சொன்னார் சரி நீங்களே எழுதுங்க அப்படின்னு சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னேன் அதை அவர் சீரியஸாக எடுத்து ரொம்ப அழகாக எழுதிட்டார் ஸோ பட் உண்மையிலுமே நீங்கள் ஒரு ஒரு வார்த்தையாக கேட்டிங்கன்னா அதில் ரொம்ப அழகாக ஒரு ஒரு பேயை பற்றி சொல்லியிருப்பார் ஸோ தி சாங் இஸ் மெயின்லி ஃபார் கிட்ஸ் எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கு தான் இந்த பாட்டை பண்ணோம் ஸோ அதனால தான் அவரோட பொண்ணு எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் ஷர்தா அவங்க அவ்வளோ அழகாக ஆடி ஆனபிளாக அதில் நடிச்சுருப்பாங்க கூடிய சீக்கிரம் அவங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டாக வருவாங்க அண்ட் யா ஸோ வெரி வெரி ஹாப்பி டு பி நான்லாம் சின்ன வயசில் காதல் கொண்டேன் சன் பாஜி ரெயின்போ கலனின்லாம் பார்க்கும்போது ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க அவங்களோட இதில் வந்து பீங் எ பார்ட் ஆஃப் இட் அண்ட் ஆக்டிங் இன் ஹர் மெயின் வீடியோ அவங்க தான் ஆக்சுவலாக அந்த பாட்டில் மெயினான இது அதில் நான் ஒரு பாட்டாக இருக்கேன்றது நான் நினச்சி பார்க்கல இன்னுமே அதே ஏஞ்சல் மாதிரி தான் இருக்காங்க பார்த்தா அவங்களுக்கு தெரியும் இல்லையா கோஸ்ட் ஆன் ஸ்க்ரீன் பட் யூ டோன்ட் லுக் லிக் கோ கோஸ்ட் நோ சி ஹவு ஏஞ்சலிக் கோஸ்ட் ஸோ யா அண்ட் கூட நடித்த பிஜேஷ் அண்ட் எலில் ரெண்டு பேருங்க இருக்காங்க அவங்களுமே வந்து வெரி வெரி குட் ஆர்டிஸ்ட் த எலிவேட்டட் த ஹோல் சாங் அதோட காமெடி எல்லாமே அவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க இந்த சாங்குக்கு முக்கியமான ஒரு பர்சன் வந்து யாசர் கோரியோகிராஃபர் பிகாஸ் அவரோட ஐடியாஸ் அண்ட் எவ்ரி திங் இட்ஸ் நாட் ஓன்லி டான்ஸ் சும்மா கொரியோகிராஃப் பண்ணிட்டோன்னு இல்லை ஒரு ஒரு பே எப்படி இருக்கணும் டிரெக்டரோட உட்காந்து ஒரு ஒரு ஷார்ட் எப்படி வரணும் அதில் ஒரு ரவுண்ட் ரவுண்ட்ராலி ஷார்ட் ஒன்று இருக்கிலே இருக்கும் அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் எடுத்துருப்போம் ஒரே ஷார்ட் அது எல்லா பேங்களையும் வச்சு ஸோ தி ஐடியாஸ் வாட் கம்ஸ் அவுட் ஃப்ரம் ஹிம் அண்ட் எவ்ரி திங் அப்பார்ட் ஃப்ரம் ஹிஸ் டேலண்டட் அந்த கொரியோகிராஃபி இதில் நீங்கள் பார்த்தாவே தெரியும் ஹிஸ் வெரி வெரி டேலண்டட் அண்ட் இதில் ஒர்க் பண்ணவங்க எல்லாமே ஃப்ரம் த கேமராமேன் டு எடிட்டர்ஸ் டு எவ்ரி ஒன் ஹேவ் டான் அ கிரேட் ஜாப் அண்ட் தேங்க்ஸ் மிஸ்டர் ஆனந்த் ஃபார் என்னை வந்து இதை ஒரு ஆட வச்சு நடிக்க வச்சு பேயாக வைக்காமல் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் உங்களுக்கெல்லாம் மறுபடியும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் டு சரிகமா இந்த ஒரு எப்பவுமே எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க பாடாத பாடலாம்னு ஒரு ட்ராக் ஒன்று பண்ணோம் அது இண்டிபெண்ட் சாங்கில் பெருசாக ஹிட் ஆச்சு அதுக்கப்புறமா லாரன்ஸ் மாஸ்டர் படத்தில் வந்து திரும்பியும் இதாச்சு ஸோ தேவ் ஆல்வேஸ் பீன் அ கிரேட் சப்போர்ட் ஃபார் மீ தேங்க் யூ ஆல் தேங்க் யூ அகெயின் அகெயின் ஸோ மச் அண்ட் சாங்கை சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ அழகான பேயும் உண்டு அதற்கு ஒரு காதலும் உண்டு என்று தன் அழகான நடிப்பால் ஆத்மாக்களை எழுப்பிய பாடல் பேய் கதையில் வந்த சோனியா அகர்வால் அகர்வலை இப்போது பேச அழைக்கிறோம் குட் ஈவினிங் pay <laughs> Kadal! it was a different experience first time anand uh, called Pannambodha, i was in chandigarh and he said in the Madhri we plan Panirko dharan's uh, music video it is honestly uh, if, if it was somebody else maybe i would have given it a thought being it a music video but uh, this is like family priya anand is one of my best friends and uh, she also dubs for me she's dubbed from, for me since 7g and uh, anand is her husband and dharan is a very good dear friend of mine so uh, n there was no reason for me to say no or i'll think about it and honestly it was super fun to shoot with all of you all it was like you know uh, i was excited that okay you know shooting with friends for the first time uh, it was real good fun but uh, um, on the sets as a director anand uh, i think you've done a brilliant job you took out uh, the best from each each one of us and uh, yasir thank you for the hook step that was i i really enjoyed doing it i'm not a great dancer but i i tried my best and i really uh, enjoyed that uh, movement that you gave me and uh, thanks Priya, thanks Shradhu for being a co star. And uh, Brijesh was there, Nagesh's uh, grandson. Nagesh and uh, me, we've shared screen in Kalakundi, after that, his grandson was there in this video. So it was lovely working with him too. Uh, we shot this video, uh, I think, in one day, and uh, the whole team uh, really wa worked uh, very, very hard towards it. Uh, so keep supporting us and uh, thank you so much. Thanks.